உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கம் உள்ளவராயிருக்கின்றபடியால் ஆ, ஆ, உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ளவராயிருக்கின்றபடியால் உன்னை கைவிடவே மாட்டார், அழிக்கவும் மாட்டார். ஆனும் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்ட கொடுத்த பிரமாணங்களை எல்லாம் அவர் மறக்கவே மாட்டார். ஆ, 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 தேவனாகிய கர்த்தரை நான் இன்றும் என்று புகழ்ந்து பாடுவேன். நான் ஆ, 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 நம். இதுக்கெல்லாம் வாதிங்க சொன்னாக்கா அந்த தெய்வம் மாதிரி தெரியும். அடைக்கலம் அடைக்கலமே ஏசோநாதா, அடைக்கலம் அடைக்கலமே ஏசோநாதா, அடைக்கலம் அடைக்கலமே. திடன துன்பலல்லுத்துள் அடியுத்தும் ஏழைக்கு அடைக்கலம் அடைக்கலமே ஏசோநாதா, அடைக்கலம் அடைக்கலமே ஏசோநாதா, அடைக்கலம் அடைக்கலமே. கட்டுப்பாடகாயம் மாறின் கெட்டரணம் போலவே மட்டுப்பாட பாவமதில் மயங்கி உறங்கினேன். கட்டுப்பாடகாயம் மாறின் கெட்டரணம் போலவே மட்டுப்பாட பாவமதில் மயங்கி உறங்கினேன். கெட்டவன பேரவன கிழத்தினும் நியாயமோ, கெட்டவன பேரவன கிழத்தினும் நியாயமோ, கிட்டி வந்தாலும் ஏழை கஞ்சுதல் கேளையனே. அடைக்கலம் அடைக்கலமே ஏசோநாதா, அடைக்கலம் அடைக்கலமே ஏசோநாதா, அடைக்கலம் அடைக்கலமே.
சிந்திய ஊதிரம் மாதம் ஐந்து திருகாயமோ, சிந்திய உதிரம் மாதம் ஐந்து திருகாயமோ, நந்தரணமான சஞ்சலமாகற்றிடும் பந்தமிகு பாவி என்றல் கெஞ்சிடு கரத்தினை, பந்தமிகு பாவி என்றல் கெஞ்சிடு கரத்தினை எந்த விதமும் தள்ளாமல் இறங்கிடும் ஐயனே. அடைக்கலம் அடைக்கலமே யேசோநாதா, அடைக்கலம் அடைக்கலமே யேசோநாதா, அடைக்கலம் அடைக்கலமே. என்னிடத்தில் வருவோரை எந்த விதமும் தள்ளேன், என்னிடத்தில் வருவோரை எந்த விதமும் தள்ளேன் என்று சொன்ன வாக்குதனில் எனக்கு பங்கில்லையோ. என்னிடத்தில் வருவோரை எந்த விதமும் தள்ளேன் என்று சொன்ன வாக்குதனில் எனக்கு பங்கில்லையோ. அன்றுனது பக்கம் அதில் ஆயிருந்த கள்ளனுக்கு, அன்றுனது பக்கம் அதில் ஆயிருந்த கள்ளனுக்கு இன்று பரதேசில் இருப்பாயன்றோரை தலவா. அடைக்கலம் அடைக்கலமே யேசோநாதா, அடைக்கலம் அடைக்கலமே யேசோநாதா, அடைக்கலம் அடைக்கலமே.